நாம் இன்று சின்ன குறிப்பிடத்தில் 46வது கேள்வியை கேட்போம். இந்த 46வது கேள்வி என்னவென்றால், இயேசுநாதர் எத்தனை திருச்சபையை ஸ்தாபித்தார்? இந்த கேள்விக்குள்ள பதில் என்பது கத்தோலிக்க திருச்சபை என்கிற ஒரே திருச்சபையை ஸ்தாபித்தார். இந்த பதிலுக்கான விளக்கம் என்பது, கிறிஸ்தவ மதத்தில் எத்தனை திருச்சபைகள் உள்ளன என்று யாரிடமாவது கேட்டால் அவர்கள் உடனடியாக நூற்றுக்கணக்கான திருச்சபைகள் இருக்கிறது என கூறுவார்கள். ஏன் நூற்றுக்கணக்கான திருச்சபைகள் இருக்கின்றன என்றால், ஆண்டவர் இயேசு திருவிவிலியத்தில் தன்னுடைய திருச்சபை எப்படி இருக்க வேண்டும், யாரெல்லாம் புது சபை ஆரம்பிக்கலாம், யாரெல்லாம் புது சபை ஆரம்பிக்க கூடாது என்றெல்லாம் தெளிவாக கூறவில்லை. அதனால் ஒவ்வொரு அதிருப்தியாளரும் ஒவ்வொரு பெயரில் இயேசுவின் திருச்சபை என்று ஆரம்பித்து தங்களையே கிறிஸ்தவர்கள் என்று கூறிக்கொள்கின்றனர். இதற்கான உரிமையை உலக நாடுகள் இவர்களுக்கு கொடுக்கின்றன. அதனால் உலகத்தில் உள்ள அனைவரும் குழப்பம் அடைந்து போய்விட்டனர். அதாவது எது சிறந்த திருச்சபை, எந்த திருச்சபையில் இருந்தால் நமக்கு மீட்பு நிச்சயம் கிடைத்துவிடும் என்று தெளிவான முடிவெடுக்க முடியாமல் குழப்பம் அடைந்துள்ளனர். எந்த அளவுக்கு குழப்பம் அடைந்து விட்டனர் என்றால், இரண்டாம் வத்திக்கான் சங்கம் கூட இந்த குழப்பத்திற்கு ஒரு தெளிவான முடிவை சொல்ல இயலாமல் திருச்சபைக்கு வெளியில் கூட மீட்பு கிடைக்கலாம் என்று கூறி தன்னுடைய முந்தைய நிலையை கத்தோலிக்க திருச்சபை மாற்றி அமைத்துக் கொண்டது. இவ்வாறு சொல்லப்பட்டதும் விசுவாச பாதுகாப்போடு இருந்த கத்தோலிக்கர்கள் கூட அந்த பாதுகாப்பை இழந்து சுயமாகத்தான் சிந்தித்து முடிவு எடுத்துக் கொள்ள வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டன. இவ்வாறு தள்ளப்பட்டதால் மற்ற கிறிஸ்தவ சபைகள் கத்தோலிக்கர்களை தங்கள் சபைகளுக்கு அழைப்பதற்கு வாயில்கள் திறக்கப்பட்டன. அது மட்டுமல்லாமல் அதுவரை திருச்சபைக்கு வெளியே அனுமதிக்கப்பட்டிருந்த அருங்கொடை இயக்கம் என்ற பெந்தகோஸ்து சபையின் ஆள் பிடிக்கும் வலை கத்தோலிக்க திருச்சபைக்குள்ளும் வீசப்பட்டு ஆள் பிடிப்பதற்கு அனுமதி கிடைத்தது. எனவே 1965ல் திருச்சபையின் போதகராக இருந்த ரெனிரோ கான்டலமைசா என்னும் கப்புச்சின் குரு அந்த அருங்கொடை இயக்கத்தை கத்தோலிக்க திருச்சபைக்குள் புகுத்துவிட்டார். எனவே அவரிடம் சென்று இயேசு எத்தனை சபை ஆரம்பித்தார் என்று கேட்டால் அவரும் எத்தனை என்று சொல்ல முடியாமல் விரல் விட்டு எண்ண ஆரம்பித்து விடுவார். ஏனென்றால் தினம் ஒரு சபை ஆரம்பிக்கப்படுகிறது என்பதுதான் புள்ளி விவரம். ஆனால் யாரெல்லாம் துல்லியமாக எண்ணி ஒன்றுக்கும் மேற்பட்ட எண்ணிக்கையை கூறுகிறார்களோ அவர்களெல்லாம் கடவுளின் குடும்பத்தை சேராதவர்கள் ஆவார்கள்.
அதாவது அவர்கள் எல்லாம் கடவுளின் குடும்பத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவர்களாகவும், அதனால் நற்கருணையை நம்பாதவர்களாகவும், அதனால் திருச்சபையை விட்டு வெளியேறுகிறவர்களாகவும் இருக்கிறார்கள். அது எப்படி அவ்வாறு முடிவெடுப்பது என்றால், திருச்சபை என்பது ஒரு குடும்பம். அதுவும் எப்படிப்பட்ட குடும்பம் என்றால், இயேசுவிடமிருந்து பன்னிருவர் நேரடியாக உறவு பெற்று அந்த பன்னிருவர் மற்றவர்களுக்கு உறவு கொடுத்து வழி வழியாக திருத்தந்தை மூலமாக உறவு தரும் அதிகாரத்தை ஆயர்கள் பெற்று இயேசுவின் குடும்பத்திற்கு ஆள் சேர்த்து வருவதுதான் கத்தோலிக்க திருச்சபை. இந்த உண்மை அறியாமல் இருந்தாலும் யாரெல்லாம் இந்த கடவுளின் குடும்பத்தில் சேர விருப்பம் இல்லாமல் தாங்களே ஒரு மத தலைவராக தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அவர்களெல்லாம் ஆளுக்கு ஒரு திருச்சபையை ஆரம்பித்து வைத்திருக்கிறார்கள். இவ்வாறு கடவுளின் குடும்பமாகிய கத்தோலிக்க திருச்சபையை விட்டு அது பிடிக்கவில்லை என்று வெளியேறி ஒரு சபையை ஆரம்பிக்கின்றார்கள். இப்படி ஆரம்பித்தவர் எப்படி தன்னை கடவுளின் குடும்பத்தினர் என்று தீர்ப்பு நாளில் கூறிக்கொள்ள இயலும் என்று கத்தோலிக்க குருமார்கள் யோசிக்கவில்லை. அவ்வாறு யோசிக்காத உடன்படிக்கை மூலம் மீட்பு என்று நற்கருணையை நம்பாத அருங்கொடை இயக்க குருக்கள் என்ன நம்புகிறார்கள் என்றால், கடவுளின் குடும்பம் வேண்டாம் என்று கூறிக்கொள்வோரிடம்தான் தூய ஆவியானவர் வல்லமையோடு செயல்படுவார் என்றும், கடவுளின் குடும்பமாகவே இருந்து அந்த குடும்பத்திற்கு உயிராக உள்ள புதிய உடன்படிக்கை என்னும் நற்கருணையை நம்பி வாழ்வோர் மத்தியில் தூய ஆவியானவர் வலிமையோடு செயல்பட மாட்டார் என்றும் நம்புகிறார்கள். அந்த நற்கருணையை நம்பாத அருங்கொடை குருக்கள் அது மட்டுமல்லாமல் அவர்கள் எப்படி கத்தோலிக்க திருச்சபையை திசை திருப்புகிறார்கள் என்றால், அந்த கடவுளின் குடும்பத்தில் சேராத திருச்சபையில் செயல்படும் ஒரு ஆவியை கத்தோலிக்க திருச்சபையில் செயல்பட அனுமதிக்க விடவில்லை என்றால் கத்தோலிக்கர் அனைவரும் திருச்சபையை விட்டு வெளியேறி அங்கே வளமை நற்செய்தி சபைக்கு சென்று விடுவார்கள். எனவே கட்டாயமாக அந்த இயக்கத்தை இங்கே நடத்த வேண்டும் என்று திருச்சபையின் அதிகாரத்தை மிரட்டுகிறார்கள். இருவர் இருந்தாலும் அவர்கள் இருவருமே கடவுளின் குடும்பத்தை விரும்பும் நற்கருணை விசுவாசியாக இருந்தால் போதும் என்ற முடிவெடுக்க வேண்டிய திருச்சபை இங்கே ஆள் இருப்பது போல் காட்டினால் போதும், அவர்கள் நம்பிக்கை இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி என்று ஆள் பலத்தை பெரிதாக மதிக்கிறது கத்தோலிக்க திருச்சபையின் வளமை நற்செய்தியை நம்பும் குருக்கள் கூட்டம்.
இதன் விளைவாக இவர்களின் மிரட்டலுக்கு இணங்கி நற்கருணையை நம்பாத பெந்தகோஸ்து திருச்சபையில் ஆள் பிடிக்கும் வலையை கத்தோலிக்க திருச்சபையில் வீசி ஆள் பிடிக்க அனுமதி மட்டும் கொடுக்காமல் கூடவே சேர்ந்து ஒத்துழைப்பும் கத்தோலிக்க திருச்சபை தருகிறது. பதவி போய்விடும் என்ற பயம் அதற்கான முக்கிய காரணமாக இருந்தாலும் எவ்வளவோ ஆடுகள், அதாவது இறைமக்கள், தங்கள் நெற்றியில் உள்ள செம்மறி என்ற முத்திரையை அழிக்க அனுமதித்து அவ்விடத்தில் பெந்தகோஸ்து சபையினர் என்று எழுத அனுமதிப்பது என்பது தன் உயிரையும் கொடுத்து ஆடுகளை காப்பாற்ற தயாராக இல்லாத ஆயர் என்றுதானே அவர்களை சாத்தான் குற்றம் கூறுவான். எனவே இந்த ஆயர்களில் பலர் கூட இன்று எத்தனை திருச்சபைகள் உள்ளன என்று தெளிவாக சொல்ல தெரியாதவர்கள் ஆவார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு எத்தனை திருச்சபை ஸ்தாபித்தார் என்றால், திராட்சை கொடியை போன்று யோவான் 15:5 ஒரே ஒரு திருச்சபையைத்தான் ஸ்தாபித்தார். அவற்றுள் பல கிளைகள் இருக்கலாம், ஆனால் ஒரே ஒரு வேர் மட்டும்தான் இருக்க வேண்டும், யோவான் 15:6 படி. எனவே வெட்டுண்ட கிளைகள் வேர் விடுவதில்லை என்றும், அவ்வாறு வெட்டுண்ட கிளைகளுக்கு உயிர் கொடுக்க தூய ஆவியானவர் உதவி செய்யும் வகையில் வல்லமையோடு செயல்பட மாட்டார் என்றும் ஆயர்கள் கண்டிப்பாக நம்ப வேண்டும். அருங்கொடை இயக்கம் என்பது நவீன கால ஒட்டுமுறை கன்று போன்றதாகும். அதாவது வேர் ஒரு செடியை சேர்ந்ததாகவும் கிளை வேறு ஒரு செடியை சேர்ந்ததாகவும் தற்போது ஒற்றுக்கன்று இறக்குகிறார்கள். அதுபோன்று கத்தோலிக்க திருச்சபை என்னும் வேரில் பெந்தகோஸ்து திருச்சபையின் கிளையாகிய அருங்கொடை இயக்கம் ஒட்டி கொண்டது. வேறு கத்தோலிக்க வேராக இருந்தாலும் கனி பெந்தகோஸ்து கனி ஆகும். கத்தோலிக்க வேறு என்பது இயேசுவிடமிருந்து நேரடியாக உறவு பெற்று வளரும் கத்தோலிக்க திருச்சபை. இந்த திருச்சபையினுள் இயேசுவிடமிருந்து உறவு பெறாத ஆனால் இயேசுவின் பெயரை சொல்லிக் கொள்ளும் நபர்கள் என்ற கனி இருக்கிறது. இதைதான் ஆட்டுத்தோல் போர்த்திய ஓநாய் என்று சொல்கிறார் இயேசு. அதாவது வெளியில் பார்ப்பதற்கு செம்மறியை நம்புவது போலும், ஆனால் உள்ளூர மனதில் செம்மறி என்ற நற்கருணையை நம்பாதவர்களாகவும் செயல்படும் பொழுது இவர்களை தீர்ப்பு நாளின் பொழுது செம்மறிகளோடு நிறுத்துவதா அல்லது வெள்ளாடுகளோடு நிறுத்துவதா என்று தெரியாத நிலை வரும். அப்பொழுது தன் குடும்பத்தை கொன்றொழித்த இனமான ஓநாய்கள் என்று மூன்றாவது வகையை துரோகிகளாக பிரித்து தண்டனை கொடுக்க இருக்கிறார் என்று கூறுவதைதான் ஆட்டுத்தோல் போர்த்திய ஓநாய் என்று இயேசு அழைக்கிறார்.
நற்கருணையை நம்புவோர் அனைவரும் ஏற்றுக்கொள்வர். இதிலிருந்து நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், எத்தனைதான் புதுசு புதுசாக சபைகள் ஆரம்பித்தாலும் அவற்றுள் திருத்தந்தையை தங்கள் தந்தையாக ஏற்றுக்கொள்ளாத ஒரு சபை கூட கத்தோலிக்க திருச்சபையோடு இணைந்தது என்று கடவுளின் குடும்பத்தை விரும்பும் ஒருவர் கூட சொல்லக்கூடாது. ஆகையால் இயேசுநாதர் எத்தனை திருச்சபையை ஸ்தாபித்தார் என்று கேட்டால் கத்தோலிக்கர் என்கிற ஒரே திருச்சபையை ஸ்தாபித்தார் என்று கூற வேண்டும்.